திருவான்மியூர் பூச்சந்தை, பழங்கள், காய்கனிகள் மற்றும் அங்காடிகள்லாம் உள்ளது. திருவான்மியூர் மார்க்கெட், பூ வியாபாரிகள் மற்ற எல்லாத்தையும் ஒரு வீடியோவை திருவான்மியூரில் கொடுக்குறேன். திருவான்மியூர் ஒரு நல்ல மக்கள் அதிகம் நிறைந்த ஒரு பகுதி. இங்கே வந்து பேருந்து நிலையம் கட்டின்னு இருக்கிறதுனால எல்லா பஸ்ஸும் ரோட்டில் தான் நின்றுருக்கு சைடில். இது காய்கறி மார்க்கெட்டும் இருக்குது இங்கே. ஹோல்சேல் மார்க்கெட்டு, இதெல்லாம் ஹோல்சேல் மார்க்கெட்டு. எல்லாம் தேங்காய், மாங்காய் எல்லாமே இருந்துட்டுருக்கு. நானும் மார்க்கெட்டு இங்கே வண்டிகள்லாம் நிறுத்துறதுக்கு இங்கே இருக்குது. கொஞ்சம் அது கொஞ்சம் சுகாதாரமற்ற நிலையில் தான் இருக்குது. மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு ஒரே பாலித்தீன், வெங்காய பை, நைலான் பை அதெல்லாம் போட்டுண்டு இந்த இடம் ஒரு துர்வாடை வீசிட்டு தான் இருக்குது. இது நகராட்சி நிர்வாகம் பார்த்து, மாநகராட்சி நிர்வாகம் தான் இதெல்லாம் சுத்தம் பண்ணினா இதுலேருந்து வியாதிகள் பரவாமல் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. குறைக்காக போடல, ஒரு வியூ தான். எல்லாம் ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட்டு, தக்காளி கூடையோடு விற்கிற மார்க்கெட்டு இது. அப்படியே இருந்துட்டுருக்கு. எல்லாமே ஹோல்சேலில் இருக்கிறது. பழக்கடைகள், தக்காளி, எலுமிச்சை எல்லாம் விற்கிற கடைகள். இருந்தாலும் இந்த பக்கம்தான் நிறையா இடம் வேஸ்ட்டாக வேன்கள்லாம் நிறுத்தியிருக்கா, போக்குவரத்து வாகனங்கள் லக்கேஜ் ஏற்றின்னு வரத்துக்கு. ஆடு மாடுகள் தான் நிறையா மேய்ஞ்சிட்டு ஒரே வெங்காய நைலான் பைகள் தான் நிறையா கிடக்கு குப்பை. பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைப்போங்கிறான், அது அலசலாக காற்று போகிறாப்புல இருக்கிற பையெல்லாம் நிறையா கிடக்கு. மழை பெஞ்சால் தான் கொத கொதன்னு இருக்குன்னா இப்பயும் இப்படி தான் இருக்குது. மாடுகள் சந்தையே, மாட்டு சந்தையே இங்கே இதில் தான் பார்க்கலாம் போல இருக்குது. அவ்வளோ குப்பைகள் இருக்குது. இருந்தாலும் இதுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்தான்னா சுகாதாரத்துக்கு கொஞ்சம் கேடு விளைவிக்காமல் நல்லபடியாக இருக்குங்கிறது ஒரு கருத்து தான். தொன்று தொட்டு மார்க்கெட்னாலே குப்பைகள், பழ குப்பைகள், அழுகின குப்பைகள், பையெல்லாம் இருக்கிற இடம் தான் அமையிறது. இருந்தாலும் மார்க்கெட்டை ஒரு வலம் வருவோம், காய்கறி மார்க்கெட்டை. வெங்காயம், உருளை, தக்காளி எல்லாம் போர்டு எழுதி வச்சுருக்காங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேங்காய். தக்காளி, ஆப்பிள், பழங்கள், காய்கறிகள், கொடிகள் எல்லாம் இங்கே ஹோல்சேலாகவும் ரீட்டைலுக்கும் கொடுக்குறா. தேங்காய்.
பீர்க்கங்காய், பப்பாளி பழங்கள், சேனை, சோளக்கொண்டை, வெங்காயம், கீரைகள், கொத்தமல்லி, பச்சை பட்டாணி, பூண்டு, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு எல்லாமே இருந்துட்டு. முள்ளங்கி, முள்ளங்கி, எலுமிச்சம்பழம், வெங்காயம் இதெல்லாம் இங்கே விற்றுருக்கா. ஹோல்சேல் ரேட்லேயும் ரீட்டைல்லையும் கொடுக்குறா. எலுமிச்சம்பழங்கள், கோஸு எல்லாமே, பழங்கள், பச்சை மிளகா, முருங்கைக்காய், வெண்டைக்காய், எல்லா காய்கறிகளும், கீரைகள் பல வகைகள் இருக்குது. பல கீரைகள் வச்சுருக்கா. பிரண்டை, சவாரிக்கட்டை, குடமிளகா, பச்சை பட்டாணி, வெங்காயம் எல்லாமே இங்கே நிறையா இருக்குது. ஒரு திருவான்மியூர் மார்க்கெட்டு ஒரு வலம் வந்தாச்சு.
நீ ஒரு பார் பார்த்துடா. அங்கே நிற்கிறோம், அங்கே போயிடுவா.
நான் இப்போ மூர்த்தி ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் போங்க. என்ன
வரேன் தலைவா, இருக்கட்டும்.
வாழைக்காய், இப்படி பலவித காய்கறிகளும் இங்கே கிடைக்கிறது. கொஞ்சம் பலன் இருந்தாலும் இந்த சுகாதார சீர்கேட்டை கொஞ்சம் மாற்றினானா நல்லா இருக்குங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. நன்றி. தக்காளி ஹோல்சேல்.
கஸ்டமருக்கு தான் சாதகம்.
நன்றி. Ramaswamy from Thiruvanmiyur market.